வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி ரெண்டு மதுரையில். இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில். முருகன் அருள் பெற அழைக்கின்றார்கள் பாஜக சிந்தனையாளர் பிரிவு, தமிழ்நாடு.
நரசிம்மர்னாலே சொல்ல வேண்டாம், கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்கக்கூடியவர்.
கண்டிப்பா. அ.
அங்க எப்போ நம்ம அவரை நரசிம்மரை வழிபடணும்னா புதன்கிழமை பிரதோஷ டைம்.
ஓகே. ம்.
அயக்ரீவர் தனியாவும் சரஸ்வதி தனியாவும் இருப்பாங்க.
ஆமா.
ஆனா இந்த கோவில ரெண்டு பேரும் ஒரே இடத்துல அருள் பாலிப்பாங்க. சுக்கிரன்லையும் செவ்வாலையும் எந்த கிரகமும் அந்த நட்சத்திர சாரத்துல எந்த ஒரு கிரகமும் நிக்கலைன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுல தடை இருக்கும்.
புத்திர பாக்கியம் குடுக்கறதுக்கு இந்த கோவில் ஏதாவது சிறப்பம்சம் இருக்கு?
ருக்குமணி சத்யபாமான்னு சொல்லி வேணுகோபால் அவர் வந்து குழந்தை பாக்கியத்தை அருள் பாலிக்கிறதுக்காக அள்ளி அள்ளி கொடுக்குறார் வரத்தை.
ஓகே.
மனசுல இருக்கிற வேண்டுதல் அனைத்துமே சவுந்தரராஜ பெருமாள் சவுந்தரவல்லி தாயாரும் நமக்கு கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் கஜலட்சுமி அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்குப்பா, நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும் மேம். இப்படியெல்லாம் கோவில் இருக்கா, அதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கா? நம்ம எல்லாருக்குமே பிரபலமான கோவில்கள் பத்தி ரொம்ப நல்லா தெரியும். ஆனா நமக்கு தெரியாத கோவில்கள்ல இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, அதனுடைய வரலாறுகள் சொல்லும் போது கேட்க கேட்க அவ்வளோ பிரமிப்புகளாக இருக்கு. இந்த கோவில்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? ஸோ அதை பத்தின அனுபவங்கள் எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமா?
நரசிம்மர்னாலே சொல்ல வேண்டாம், கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்கக்கூடியவர்.
கண்டிப்பா. அ.
நான் ஏற்கனவே இன்னொரு பதிவுலையும் சொல்லியிருக்கேன் நரசிம்மரை பத்தி.
ஆமா.
நீங்க கூப்பிட்டு அந்த செகண்ட் நரசிம்மா அப்படின்னா வந்து நிற்கிறவர். அங்க லக்ஷ்மி நரசிம்மரை நமக்கு அருள் பாலிக்கிறார்.
ம்.
அந்த நரசிம்மர் கடன், நமக்கு செல்வ வளம் எல்லாமே. அங்க எப்போ நம்ம அவரை நரசிம்மரை வழி பண்ணோம்னா புதன்கிழமை பிரதோஷ டைமு.
ஓகே. ம்.
புதன்கிழமையும் அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இந்த மாதிரி டைம்லலாம் நம்ம வந்து நரசிம்மரை ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நான் பிரதோஷமும் ஞாயிற்றுக்கிழமையும் வரக்கூடிய நாளில் நம்ம நரசிம்மரை வழிபடும் போது அவர் நம்ம நம்மளுடைய தோஷங்களை அனைத்தையும் விலக்கி நமக்கு அருள் பாலிக்கிறார்.
ஓகே. ம்.
ஒன்று, இந்த தன்வந்திரி பகவான் சொல்லும் போது பர்டிகுலர் அமாவாசைக்கு தான் நீங்கள் போகணும்.
ஓகே.
அங்கே தான் அங்கே ஸ்பெஷல் பூஜை.
ஓகே.
அதுலேயும் ஆறுலேருந்து எட்டு மணி மேக்ஸிமம் ஏழரைக்குள்ளே போயிடுங்க.
ம்.
பூஜையில் கலந்துக்கிற மாதிரி பாருங்கள். ஆறு மணிக்கே போய் பூஜையில் உட்காந்துருங்க.
ஓகே.
அபிஷேகத்துலேருந்து நம்ம எல்லாமே பார்க்கும்போது அந்த அவங்க சொல்கிற அந்த மந்திர ஒலி நமக்கு காதில் விழணும்.
ம். கண்டிப்பா.
காதில் விழும்போது நம்மளுடைய நரம்பு கரும்பு எல்லாமே ஒரு புத்துணர்ச்சி வர்றதை நம்ம பார்க்க முடியும். அதனால தன்வந்திரி பகவானுக்கு அப்படி பண்ணுங்க.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்லையுமே நமக்கு வந்து அயக்ரீவர் தனியாகவும் சரஸ்வதி தனியாகவும் இருப்பாங்க.
ஆமா.
ஆனால் இந்த கோவில ரெண்டு பேரும் ஒரே இடத்துல அருள் பாலிக்கிறாங்க.
ஓகே.
அயக்ரீவரும் சரஸ்வதியும்.
ம்.
அவங்க படிப்புக்கு தான் நமக்கு.
ம்.
அந்த குழந்தைங்க மந்தமா இருக்காங்க படிப்புல, இல்ல புதன் தசை போகுது, குழந்தைங்க புதன் வந்து ஆறுல உட்காந்துருக்க படிப்பு முடியல, இல்ல இந்த ஆம்பளை பிள்ளைங்கெல்லாம் வாழ்த்தனம் பண்ணுதுன்னு சொல்றாங்க.
ஆ.
அவங்க எல்லாருமே ஒரு முறையாவது அங்க கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
ம்.
அதே மாதிரி குழந்தைங்கள இப்ப எப்படி நம்ம சாப்பாடு விட்டுறதுக்கு ஆறு மாதத்துக்கு ஆறு மாசத்துல சாப்பாடு விட்டுறதுக்கு மலையாளிஸ் எல்லாம் ஒரு கோவில்ல கூட்டு போய் சாப்பாடு கொடுப்பாங்க.
ம்.
நீங்க அதே மாதிரி குழந்தைங்கள ஸ்கூல்ல விடுறதுக்கு முன்னாடி, முதல் முதல்ல ஸ்கூலுக்கு அனுப்ப போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த கோவிலுக்கு போய் தன்வந்திரி பகவானையும் அயகிரிவரையும் சரஸ்வதியும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் ஸ்கூல்ல விடுங்க.
ஓகே.
இங்கேயும் அதை பண்ணலாம். நம்ம கோடம்பாக்கத்துல இருக்கக்கூடிய மகாலிங்கபுரத்துல இருக்கக்கூடிய ஐயப்பனையுமே அந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு நீங்க அப்புறம் ஸ்கூல்ல கொண்டு விடலாம்.
ஓகே. ம். ஓகே.
விடும்போது குழந்தைங்க தடையே இல்லாம படிப்பாங்க. நீங்க அந்த குழந்தைங்க பின்னாடி படிக்கிறதுக்கு போய் துரத்தவே வேண்டாம், அவங்களே ஆட்டோமேட்டிக்கா படிச்சுட்டு போவாங்க.
ம். ஓகே.
அந்த
இப்ப குறிப்பா நீங்க நெறைய இந்த கோவிலுடைய சிலைகள் வந்து சொல்றீங்க. அதுலயும் ரொம்ப நுணுக்கமா நெறைய சிலைகள் வந்து அவங்களுடைய சிலை சிற்பங்கள்லாம் எப்படின்னா, அத பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது முன்னாடி எல்லாம் இப்பதான் நம்ம வந்து ஒரு தொழில் வந்து ஒருத்தவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறோம்னா அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் போடுறோம்.
ஆமா.
ஆனா முந்தைய காலத்துல எல்லாம் அப்படி கிடையாது. ஒரு வெத்தலை பாக்கு வச்சு அதுல வச்சு தாம்பூலம் மாதிரி மாத்திப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி இந்த வேலையை எங்களுக்கு பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆஹ் இந்த தாடிக்கொம்பு சவுந்தரராஜன் கோவிலோட சிற்பம் போல எந்த கோயிலோட சிற்பமும் இருக்காதுன்னு சொல்லி தான் ஒரு சிற்பம் வேலைப்பாடு செய்யக்கூடிய சிற்பம் செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்களே சொல்லி தான் அந்த தாம்பூலமே மாத்திப்பாங்களாம்.
ஓகே. ஓகே.
இப்போ ஒரு கோவில்ல வந்து இந்த சிற்ப வேலை பண்ணுங்க, இப்போ நம்ம திருச்செந்தூர்லயே இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு, உம் கும்பாபிஷேகத்துக்கு வேலை நடந்துட்டு இருக்கு.
ம்.
அந்த மாதிரி நிறைய கோயில்ல இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
இந்த கோயில சிற்ப வேலை பண்றதுக்குன்னு ஒருத்தவங்களை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்ககிட்ட தாம்பூலம் மாத்த போறேன் அப்படின்னாலே அவங்க அந்த ப்ராமிஸ் பண்ற போது என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களால இந்த தாடி கொம்பு கோ சவுந்தரராஜ பெருமாள் கோவில இருக்கிற மாதிரி சிற்ப வேலையை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் பண்ணுவாங்க.
ஆமா. ஓகே. ஓ!
அப்ப அந்த சிற்பத்துக்கு எவ்வளவு வேல்யூ இருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பா.
அழகர் கோயிலை விட இந்த சிற்ப வேலைப்பாடு இங்க அதிகமா நல்லா இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு தூண் இருக்குங்க, ஒவ்வொரு தூண்லையுமே ஒவ்வொரு கடவுள் வந்து அருள் பாதிக்கிறார். ஒரு ஒரு தூண்ல பாத்தீங்கன்னா நமக்கு நரசிம்மர் இருக்காரு. ஒரு தூண்ல வந்து தொலைந்த பொருட்கள்லாம் காணாம போயிடுது பார்த்தீங்கன்னா அந்த பகவான் பாதிக்கிறார்.
ஓகே. ஆ.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அதுலயும் இந்த நரசிம்மர் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் ஒரு கல்லால் உருவாக்கப்பட்ட நரசிம்மர்.
ஓகே.
அவர் வந்து அந்த கால் வந்து பாருங்க ஒரு பிட்ல தான் இருக்க மாதிரி இருக்கும். பார்க்க ஒவ்வொன்றும் அவர் முகம்லாம் அவ்வளோ அருமையா இருக்கும்.
ம்.
உம் அவ்வளோ அருமையா செது செதுக்கியிருப்பாங்க அந்த வேலைப்பாடுகள். அதுக்காக தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களே, சிற்ப வேலைப்பாடு செய்யறவங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஓகே. இது இப்ப பொதுவா கோவில்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஊரு மன்னர்கள் வந்து ஆட்சி பண்ணவங்க அவங்க கட்டுவாங்க, இல்ல சுயம்பா தோன்றவர் அப்படின்னு இந்த மாதிரி இந்த கோவில் வந்து
இது சுயம்பு கிடையாது, இது வந்து உருவாக்கப்பட்ட இதுதான். ஆனா வந்து இது சுந்தரராஜர் முன்னாடி இருந்த ராஜா காலத்துல உருவாக்கப்பட்ட கோவில் இது.
ம்.
இந்த கோவிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது வருடத்திற்கும் முந்தையே உருவாக்கப்பட்டதா சொல்றாங்க.
ஆனா அந்த ஏன் அந்த எட்நூத்தி வருட எட்நூத்தி ஐம்பது வருடத்துக்கு முன்னாடியே காரணம் அதுல இருந்தா நம்ம கல்வெட்டுல இருக்கு.
ஓகே.
கல்வெட்டுலயும் ஓலைச்சுவடியிலுமே இருக்கக்கூடியது அதுதான்.
ம்.
அதுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்டது தான் அது.
ம்.
ஆனா அங்க மென்ஷன் ஆயிருக்கிறது நமக்கு அதுதான் மென்ஷன் ஆயிருக்கிறது அந்த கோவில சொல்றாங்க அது.
ஓகே.
அதே மாதிரி இந்த கோவில்ல ஆண்டாள் இருக்காங்க, அப்புறம் நமக்கு தாயார் இருக்காங்க.
ம். ம்.
உம் அதே மாதிரி ஆண்டாளுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் அவங்க தனியா நமக்கு ஒரு அருள் பாலிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணம் ஆகாம இருக்காங்க பாருங்க.
ம்.
அங்க எந்த கோவிலையும் ஒரு கோவில இருக்கு. அதே மாதிரி நமக்கு எங்க சவுந்தரராஜ பெருமாள் கோவிலையும் இருக்காங்க.
ம்.
ரதியும் ஆஹ் மன்மதனும் இருக்காங்க.
மன்மதனும். ம்.
தனித்தனியா பக்கத்துல பக்கத்துல அருள் பாலிக்கிறாங்க. இவங்க கல்யாணம் ஆகாத பெண் வந்து மன்மதனையும், கல்யாணம் ஆகாத ஆண் வந்து ரதியும் ஐந்து வாரம் வியாழக்கிழமையில போய் கண்டினியூஸா தொடர்ந்தா போல அஞ்சு வாரம் போய் அவங்களுடைய பிரார்த்தனை வைக்கும்போது அவங்களுடைய ஜாதகத்துல கல்யாணம் தடை தான் இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
ஏன்னா கல்யாணம்ன்றது நூத்துல ஒரு ரெண்டு பாயிண்ட் பர்சன்ட் தான் வந்து கல்யாணம் ஆகாத ஜாதகமாவே இருக்கும்.
ஓகே.
பட் ஏதாவது ஒரு ரீதியில நம்ம ஏதாவது ஒரு கிரகம், ஏதாவது ஒரு நல்ல கிரகம் பார்வை பார்க்காம கல்யாணம் ஆயிடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்குன்னு ஒருத்தர் யாரும் பிறந்திருக்க, இனிமேல் பிறக்க போறது கிடையாது.
ஓகே.
ஏற்கனவே பிறந்தவங்களை நமக்கு அவங்க வழி காமிச்சு கொடுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி நல்ல வாழ்க்கையாவும் நமக்கு அமைச்சு கொடுப்பாங்க. தடையை உடைச்சி உங்களுக்கு கல்யாணம் பிராப்தம் கொடுக்கக்கூடியது அந்த ரதியும் மன்மதனும். அவங்க ஆண்டாள் மூலியமா நமக்கு அருள் பாலிக்கிறாங்க.
ஓகே. பொதுவா அந்த ஜாதகத்துல தோஷங்களால தான் வந்து தடைகள் வந்து ஏற்படும். செவ்வாய் தோஷமாகட்டும், ராகு கேது தோஷமாகட்டும், இந்த தோஷங்கள்லாம் வந்து திருமண தடையை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. சோ அதுக்கு இந்த கோவில் சிறப்பாக இருக்குமா?
ம் சிறப்பு தான். ஆனா அது நம்ம தனியா பேசலாம். அதாவது ராகு கேது செவ்வானாலதான் கல்யாணம்னு கிடையாது.
ம்.
ஆம், சுக்கிரன்லையும் செவ்வாலையும் எந்த கிரகமும் அந்தோடைய நட்சத்திர சாரத்துல எந்த ஒரு கிரகமும் நிக்கலைன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுல தடை இருக்கும்.
ம்.
அதுவே சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாவோட நட்சத்திரத்திலும் எந்த கிரகமாக இருந்தாலும், ஈவன் கேது ராகு இருந்தாலுமே அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முறையாவது கல்யாணம் ஆயிடும்.
ஓகே.
புரியுதுங்களா? அது செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், ராகு கேது தோஷமா இருக்கட்டும், மற்ற தோஷமா இருக்கட்டும், எந்த தோஷமா இருந்தாலும் சரி, இந்த கிரகம் இருந்ததுன்னா ஏதோ ஒரு கால சூழல்ல அவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிரும்.
ஓகே.
ஓகேங்களா? அது நம்ம இன்னொரு இதுவா பேசலாம்.
ஆ.
இது வந்து தோஷம்ன்றது இல்லை, அந்த தடை தாமதத்துக்கு ஒரு சில கிரகம் நட்சத்திரம் வந்து தசாபுத்தி நடக்குது பார்த்தீங்களா, அதுல கண்டிப்பா கொடுக்கும் அவங்களுக்கு.
ம். ஓகே.
அதை உடைக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம்.
ஓகே.
சிம்பிளா ஒன்றும் இல்லை, போயிட்டு நீங்க ரெண்டு நெய் தீபம் ஏற்றி விடுங்க, அவங்களுக்கு ம வாசனை மலரை கொண்டு போய் சாத்திட்டு ஆண்டாளை பிரார்த்தனை பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ரதியும் மன்மதனையும் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு ஒன்பது முறை சுத்திட்டு வாங்க. ஆனா அஞ்சு வாரம் கண்டினியூவா செய்யணும், ஒரு வாரம் கூட விடாம செய்யணும்.
ஓகே. ஓகே. இப்போ இந்த கோவில் முக்கியமாக இவ்ளோ சிறப்பம்சம் இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையே புரட்டி போடுற அளவுக்கு எல்லா விஷயங்களும் இப்ப பொதுவா எல்லா விஷயங்களுமே வந்து ஒரே கோவில்ல கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிசயம் தான்.
குழந்தைய விட்டுட்டு
அதுலயும் குறிப்பா இப்போ வந்து இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க திருமண தடைக்கும் சொல்லிட்டீங்க, கடன் நீங்கிறதுக்கு, செல்வம் பெருகிறதுக்கு, எல்லா விஷயத்துக்கும் இருக்கு அப்படின்னா, புத்திர பாக்கியம் கொடுக்கறதுக்கு இந்த கோவில் ஏதாவது சிறப்பம்சம் இருக்கா?
இருக்கு. நம்ம புத்திர பாக்கியத்துக்கு நம்ம குருவை தான் பார்க்குறோம்.
ம்.
ஆனா குரு பார்த்து பண்ணாலுமே கூட நமக்கு சுக்கிரன் அங்க வேலை செய்யணும்.
ம்.
ஒருத்தரோட ஜாதகத்துல எந்த ஒரு விஷயம் கிடைக்கினாலும் அங்க மெஜாரிட்டியா ரோல் ப்ளே பண்றது சுக்கிரன் தான்.
ம்.
அவர் எட்டுல இருந்தாலும் சரி, பன்னெண்டுல இருந்தாலும் சரி, ஆறுல இருந்தாலும் சரி, அஞ்சுல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் எந்த தசா நடத்தினாலும் அங்க ஒருத்தருக்கு ஒரு விஷயம் தடைப்படுதுன்னா அது சுக்கிரன் தான்.
ஓகே.
அது ஒரு விஷயம் நடக்குதுனாலும் சுக்கிரன் தான். சரிங்களா? இங்க இந்த கோவில்ல ருக்குமணி சத்யபாமான்னு சொல்லி வேணுகோபால் அவர் வந்து குழந்தை பாக்கியத்தை அருள் பாலிக்கிறதுக்காக அள்ளி அள்ளி கொடுக்குறார் வரத்தை.
ஓகே. ஓகே.
வேணுன்றவங்க போய் வாங்கிக்கலாம்.
<laughs> ஓகே.
ஓகேங்களா? அந்த நீங்க வந்து ஆனா எந்த ஒரு இதுவும் தொடர்ந்தா போல போகணும். ஒரு அஞ்சு வாரம் அந்த கோவிலுக்கு வெள்ளிக்கிழமையில போயிட்டு வாங்க, இல்லை வியாழக்கிழமையில போயிட்டு நீங்க அவங்கள நெய் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க.
ம். Okay. ஓகே.
கண்டிப்பா குழந்தை பேரும் கிடைக்கும்.
ஓகே.
குழந்தை பேருக்கு நான் நிறைய இது சொல்லியிருக்கேன். ஆஹ் நீங்க இங்கேயும் போயிட்டு வாங்க, சஷ்டி விரதமும் இருக்கலாம்.
ஓகே.
அது இருந்தாலே போதும், நமக்கு குழந்தை பேர் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிடும்.
கண்டிப்பாக மேம். சார் மேம், இப்ப இவ்ளோ விஷயங்கள், இவ்ளோ சிறப்பம்சம் இருக்கிற கோவில் எங்க இருக்கு, எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஆர்வமா கேட்பாங்க. அதற்கு வழி சொல்ல முடியுமா மேம்?
ம். இந்த கோவில் வந்து திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் தாடி கொம்புன்னு இருக்குது.
ஓகே. ம்.
ஆக்சுவலாக தாடி கொம்புக்கு ஒரு வரலாறு சொல்கிறாங்க.
ஆ.
தாடி கொம்புன்னா அந்த பனை மரம் நிறைந்த வ ஊர், ஒரு காடு மாதிரி இருந்தது.
ஓகே. ஆ. ம்.
அதை வந்து நாளடைவில் மருகி அந்த இடத்துல வந்து தெலுங்கு பீப்புள் மட்டும்தான் நிறைய பேர் இருந்ததாக சொல்லப்படுது.
ஓகே.
அது காலப்போக்கில் ம இதுவாகி தாடி கொம்புன்னு வந்துடுச்சு.
ம்.
நீங்கள் அங்கே பஸ் ஸ்டாண்டில் போய் தாடி கொம்பு கோயிலுக்கு போகணும்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக பஸ்ஸும் இருக்குது நமக்கு, ஆட்டோவும் கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. அங்கே போய் இறங்கிட்டாங்க, ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் தான் சௌந்தரராஜ பெருமாள்.
ஓகே. ம்.
இந்த இந்த நான் சொன்ன மாதிரி இந்த இந்த அமாவாசை, வியாழக்கிழமை, இந்த மாதிரி நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கும் போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும்.
ம்.
எந்த கோவிலுக்குமே சொல்லுவாங்க, நான் திருப்பதிக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, நான் இந்த நாள் போயிட்டு வந்தேன் எனக்கு நல்லது நடந்துன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஒரு செட் ஆஃப் பீப்புள் நல்லது நடக்க, ஏன்னா நம்ம போ போயிட்டு வரக்கூடிய தசாபுத்தி காலமும் நல்ல நேரமும் அது இருக்குது.
ஆமா.
நீங்கள் நாள் நட்சத்திரம் தெரிஞ்சு ஓரை அறிந்து ஒரு கோவிலை போய் பார்க்கும்போது பத்து பர்சன்ட் உங்களுக்கு பலன் கிடைக்குதுன்னா, இதே நீங்கள் நாள் நட்சத்திரம் பார்த்து போகும்போது உங்களுக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும்.
ஓகே.
இப்போ தன்வந்திரி பகவானை மற்ற நாளில் நீங்கள் போய் தரிசனம் பண்ணுறதை விட அமாவாசையில் தரிசனம் பண்ணும்போது பலன் இருக்கா?
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி ரதியும் மன்மதனும் நீங்கள் மற்ற நாள் தரிசனம் பண்ணுறத விட வியாழக்கிழமை போய் தரிசனம் பண்ணும்போது இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த நாள் நட்சத்திரம் தெரிஞ்சு நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் மனசில் இருக்கிற வேண்டுதல் அனைத்துமே சவுந்தரராஜ பெருமாள், சவுந்தரவல்லி தாயாரும் நமக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. தாயாரையும் பெருமாளையும் சொல்ற வார்த்தையே கிடையாது.
ம்.
அது ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணும்போது தான் தெரியும். அங்க போய் பாருங்க, எவ்வளோ அழகுங்க. நான் நைன் தேர்ட்டிக்கு தான் எல்லாரையும் முடிச்சு தான் லாஸ்ட்ல பெருமாள் பார்க்க வந்தேன்.
ம். ம்.
நைன் தேர்ட்டி க்ளோசிங் ஆக்சுவலாக மூடிட்டார் அவரு, ஸ்க்ரீன் போட்டார்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டோம் நாங்கள் இந்த மாதிரி லாங்கில் வந்திருக்கோம்னு சொன்னோடனே உடனே ஸ்க்ரீனை விளக்கி நமக்கு ஒரு காட்சி கொடுத்துட்டு அள்ளி கொடுத்தாரு பாருங்க, பூ தாமரெல்லாம்.
ம். ம்.
நான் இந்த மாதிரி நிறைய கோயிலுக்கு போகிறோம் வரோம், இந்த மாதிரியெல்லாம் பார்த்ததே இல்லை.
ஓகே.
அந்த கோவிலில் இருந்த அவ்வளோ பட்டாச்சாரியாரும் சரி, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்டு, மரியாதை, இவங்க அவங்கன்னு கிடையாது.
ம்.
அவ்வளோ க்ரௌடில் கூட கோவமே படாமல் எல்லாமே நமக்கு சொல்கிறது.
ஓகே.
அவங்களுமே நமக்கு அந்த நைன் தேர்ட்டின்னு கூட பார்க்காம அந்த கோவிலோட வரலாறு எல்லாமே எனக்கு சொன்னாங்க.
ஓகே.
சொல்லிட்டு அப்புறம் அவர்கிட்ட நான் ஃபோன் நம்பர் உங்களோட இது இந்த மாதிரி நான் சேனலில் பேசினேன்னா போடலாமா கொடுக்கலாமான்னு கேட்டு தாராளமாக கொடுங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அவரோட நம்பரும் வாங்கியிருக்கேன், நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அங்கே கொடுத்துருங்க போட்டுருங்க.
ம்.
அவரோட பேர் ராமசாமின்னு சொல்லிட்டு பட்டாச்சாரி, அவரோட பேர் ஃபோன் நம்பர் கொடுங்க, வேணுன்றவங்க பயன்படுத்திக்கிட்டோம்.
ஓகே. Okay ma'am. கண்டிப்பாக.
திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது தாடிக்கொம்புன்னு ஊர்.
ம்.
நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கேட்டாலே போகலாம், இல்லை நீங்கள் அங்கேருந்தே நீங்கள் கூகுளில் அடித்து போனீங்கன்னா ரூட்டு போடலாம். வேணாலும் நம்ம இங்கே அட்ரஸை வந்து கொடுத்துடலாம் டிஸ்கிரிப்ஷன்.
Okay ma'am. So ரொம்ப அற்புதமாக ஒரு கோவில். பொதுவா எல்லாருமே ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு கோவில தேடி போவாங்க. இந்த கோவில்ல போய் நம்மளோட பிரச்சனைய சொல்லலாமா? இந்த கோவில்ல போய் நம்மளுடைய பரிகாரம் செய்யலாமா? அப்படின்னு. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் ஒரே ஒரு கோவில் போனா தீரும் அப்படின்னா, அது கண்டிப்பாக இந்த கோம கோவிலா தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட கோவிலுடைய வரலாற ரொம்ப தெளிவா எங்களுடைய நேயர்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.